எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். மன்னிச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு மாதமாக வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியலை, சரியான நேரம் கிடைக்காம போயிடுச்சு. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வேணால் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது சில விஷயங்களில் நல்ல பலன்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரத்தில் சொல்லலாங்க உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது பண வரவு அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். செலவுகள் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படத்தான் செய்யும். நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களாலலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு முடியாத ஒரு விஷயம்தான். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா செலவுகளையும் மனசில் ஆசையும் ஏற்படுத்தி விடும். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கையில் ஒரு நூறுரூபா இருக்குது அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணலான்னு மனசு ஆசைப்படும். அப்படிப்பட்டவங்க தான் அந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க. அப்படின்றப்ப கிடைக்கிற பணம் அப்படின்றத வந்து சேர்த்து வைக்க முடியலை சேர்த்து வைக்க முடியலைன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா செலவுகள் அப்படின்றத வந்து நீங்கள் தான் குறைச்சிக்கணும். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் இருக்கவங்க ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே இருக்க கடன் அவஸ்தைகளே போதும், இதில் புதுசாக கடன் வாங்கிட்டுலாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
மாணவ மாணவிகள் இந்த மாதம் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. அந்த முதல் பகுதி அப்படின்றது உங்களுக்கு படிப்பு விஷயங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படிப்பு சம்மந்தமான எல்லா விஷயங்களுக்குமே சாதகமாக தான் இருக்கும். இரண்டாம் பகுதி அப்படின்றது பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த படிப்பு சார்ந்த விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. ஒன்றும் ரொம்ப மோசம்னுலாம் சொல்லிட முடியாது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்றது சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஏன்னா உங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். இதையும் ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பிரச்சனை இல்லாதவங்களே வந்து யாரும் இருக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மகரம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வேலை பார்க்கக்கூடிய விதம் அப்படின்றது வேறு விதமாக இருக்கும். ஆனால் விருச்சிகம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடியவங்க. இந்த ஒரு குணத்தினாலே வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இவங்களுக்கு எப்பயுமே பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஜனவரி மாதம் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு நல்லது. சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையில் கொஞ்சம் பரவாயில்ல தாங்க. ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னா சொல்லிட முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். உங்களுக்குமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பண விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழில் சம்பந்தமாக ஏதாவது புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கம் போல தான் உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதில் இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், இந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபிள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதும் இருக்கத்தான் செய்யும். அதனால் உங்களோட உடல் நலத்துலையும் கவனம் செலுத்திக்கோங்க. உங்கள் அம்மாவுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தும். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். ஏன்னா விருச்சிகமில் பிறந்துட்டு குடும்பத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அதெல்லாம் வந்து உலக அதிசயம். அதில் இந்த கணவன் மனைவி உறவில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா கணவன் மனைவி உறவில் சொல்லலாம். அப்புறம் இந்த கூட பிறந்தவங்களோட இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டேயுமே முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போய்க்கோங்க. அதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். முன் கோபம் அப்படின்றத ரொம்பவே குறைச்சிக்கணும். ஏன்னா விருச்சிகத்துக்கு முன் கோபத்துக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. கோபம்லாம் வந்தாக்க வந்து அப்படியே பட்டாசு மாதிரி வந்து பட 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 படன்னு வெடிச்சிருவாங்க. கோபம் அப்படின்றத எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கோபத்தில் எதையாவது பேசிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஆன்மீகம் சம்மந்தமாக எடுத்துக்கிட்டோங்கன்னா இந்த ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களோட அந்த ஆன்மீகம் சம்மந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கோ போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த ஜனவரி மாதம் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்கள கூட பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போய் வந்து கொஞ்ச நேரம் நிம்மதியாக சாமியை கும்பிட்டு வரலாமே அப்படின்ற மாதிரியான எண்ணங்களையும் ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த செலவுகள் விஷயம்லாம் சொன்னேன் பாருங்கள். அதில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சில பேருக்கு சுப செலவுகள் அப்படின்ற மாதிரியும் கொண்டு வரும். அதாவது வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அதுக்காக செலவுகள் பண்ணுறது, உங்களோட குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது தான். ஜனவரி மாதம் அப்படின்றது மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையில் இருக்காது. தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனை ஏற்படுத்தும். தேவையில்லாமல் எதையாவது பண்ண வச்சு அது மூலமாகவும் பிரச்சனை ஏற்படுத்தும். இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். உடல் நலம், செலவு, கோபம் இதெல்லாம் குறைச்சிட்டு அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நண்பர்கள் உறவினர்கள் எல்லார்கிட்டேயுமே அனுசரித்து போய்க்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் அப்படின்றத இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாகவே ரொம்ப ஈஸியாக நீங்கள் எல்லாருமே கொண்டு போய்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.